ஏலே, இதுக்கெல்லாம் ஒரு ப்ரோமோவாலே நாங்கள் தான் இதெல்லாமே பார்த்துட்டோமே, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அவங்கள பிடிச்சி ரோஸ்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை அடித்து விரட்டி விட போகிறீங்களா அப்படின்றத பார்க்குறதுக்கு தான் நாங்கள் ஆர்வமாக வந்திருக்கோம். ஆனால் ப்ரோமோ ஒன்றுன்னு சொல்லி ஒன்று வெளியிட்டிருக்கீங்க பாருங்கள், அது பார்க்கவே சகிக்கலை அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் வந்து கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே எல்லா சீசன்களிலும் இந்த வாரத்தில் என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதை எப்படி இவங்க கையாண்டிருக்கணும், அதை எப்படி தவறாக இவங்க கையாண்டாங்க அப்படிங்கிறத நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அதுதான் ப்ரோமோ ஒன்று. அதுக்கப்புறம் promo two, promo three, promo four அப்படின்னு சொல்லி வரிசையாக வந்து விட்டுட்டு இருப்பாங்க. அதில் வேணால் பார்த்தீங்க அப்படின்னா எப்படிலாம் ரோஸ்ட் பண்ண போகிறாங்க, எந்த கேள்வியெல்லாம் கேட்க போகிறாங்க, யாரெல்லாம் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகாக சொல்லியிருக்காப்புல விஜய் சேதுபதி. நாங்கள் ஒரு டாஸ்க் கொடுத்தோம், மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு. இவங்க அந்த மாஸ்க்கை எடுத்துகிட்டு போய் பாக்ஸ்குள்ளே வைக்கிறதுல மட்டும்தான் ரொம்ப மும்முரமாக வந்திருந்தாங்களே தவிர யார் யார் என்னென்ன மாஸ்க் போட்டுட்டு எப்படியெல்லாம் விளையாடுறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு பிளேயரும் தெரியாமலே இதெல்லாம் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி அதை கேட்டு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் அந்த ப்ரோமோவில் சொல்லியிருக்காப்புல. ஸோ இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டுங்க ரொம்ப அழகாக செட் பாயிண்ட்டாக வந்துட்டு இருக்காங்க. ஒன்று எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும், லவ் பண்ணிட்டு சுற்றிட்டே இருந்தாலையும் நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க, அறுபது எழுபது நாட்கள் ஈஸியாக இந்த இடத்துல வந்து இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக த மாஸ்க் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸோடைய ஒரு ஐகானிக் டாஸ்க் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டாஸ்க்கை இவங்க எப்படி கையாண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸார் தனியாகவும் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸார் தனியாகவும் விளையாடணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட, இது குரூப்பாக விளையாடுற ஒரு டாஸ்க்காக இருந்தாலும் உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை வந்து காட்ட வேண்டிய அவசியம் வந்து இருந்துட்டு இருக்கும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, லாஸ்ட் சீசனில் ஜாக்லின் அதுக்கப்புறம் நம்முடைய மஞ்சரி இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டீமில் தான் வந்து இருந்தாங்க. சொல்லப்போனால் பெண்கள் டீமில். ஆனால் ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கல, நீ வைக்கிறியா இல்லை நான் வைக்கட்டுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு நைட்டு மூணு மணி வரைக்கும் அந்த டாஸ்க்கை வந்து கொண்டு போயிருந்தாங்க. சொல்லப்போனால் உச்சா வந்து அந்த டாஸ்க்கை முடிச்சு வச்சுது. இல்லை அப்படின்னா அந்த டாஸ்க் முடிஞ்சவே முடிஞ்சிருக்காது. ஸோ அந்த அளவுக்கு டஃப் கொடுத்து ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சீசனில் அதே மாதிரியான ஒரு டாஸ்க்கை ரொம்ப கேவலமாக எப்படி விளையாட முடியுமோ அவ்வளோ கேவலமாக வந்து விளையாடினாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு பக்கம் நீ உள்ளர வச்சிட்றா, நான் நெக்ஸ்ட் ரவுண்டு நான் உள்ளர வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ளே இவங்களே பேசிக்கிட்டு கடைசியாக அந்த டாஸ்க்கை செம்ம மொக்கையாக வந்து முடிச்சு விட்டாங்க. சரி, அந்த டாஸ்க்கை மொக்கையாக முடிச்சு விட்டதெல்லாம் கூட இருக்கட்டும், சபரிநாதன் ஒரு ஆள் இருக்கார் இல்லையே, அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கமருதீனுக்கு விட்டு கொடுத்ததே நான் தான், பாக்ஸில் வச்சது நான் தான் அவருடைய ஃபோட்டோவை, அப்படி நான் அவனுடைய மாஸ்க்கை வைக்காமல் போயிருந்தா அவன் கேப்டன்சி டாஸ்க்குக்கே வந்து தகுதி பெற்றிருக்க மாட்டான். ஆனாலும் அவன் வந்து பேசுகிறான், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து சும்மா எடுத்து எடுத்து குத்திட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரையும் விமர்சனம் பண்ணுறான், திட்டுறான், கத்துறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சபரிநாதன் வந்து காலையிலேயே வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவல் டாஸ்க் அண்ட் மாஸ்க் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க அவங்களுக்காக அவங்கவுங்க விளையாடணும். என்னதான் குரூப்பில் விளையாடினாலும் உங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, உங்களுக்காக நீங்கள் எப்படி விளையாடுறீங்க அப்படிங்கிறதா விஷயம். ஆக்சுவலாக இவங்க டீல் பேச வேண்டியது வந்து அந்த குரூப்புக்குள்ளே இருக்கக்கூடிய அவங்களுக்கு அவங்களே வந்து பேசியிருக்க வேண்டும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கவங்க கிட்ட பிக் பாஸ் ஹவுஸ் ஆகும், பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கவங்களாம் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் கூட ஓகே. ஆனால் அது முறையாக நடந்துச்சு அப்படின்னா முறையாகவும் நடக்கலை. ஸோ அதை பற்றி தான் விசாரிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்புல. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன், இந்த டாஸ்க்கை நல்லா புரிஞ்சுக்கிட்டது விஜே பார்வதி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிநாதன் மூன்று ரவுண்டு வந்து அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்ததுனால அவன் எப்படியாவது வந்து எவிக்ட் ஆகி வெளியே போகணும், அவனுடைய மாஸ்கே வந்து அதுதான், அவன் அப்படி தான் வந்து மறைஞ்சு மறைஞ்சு விளையாடிட்டு இருக்கான், என்னையே டார்கெட் பண்ணுறான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் அதை புரிஞ்சிக்கவே இல்லை, அதுதான் உண்மை. ஸோ நீங்கள் உற்று நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஆதிரையும் நல்லா புரிஞ்சு விளையாடினாங்க. ஏன்னா எஃப்ஜேவை எப்படியாவது சேவ் பண்ணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் அவங்க எப்படி தான் எஃப்ஜே அவர்களை வந்து சேவ் பண்ணியிருந்தாலும் கூட செகண்ட் ரவுண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது எஃப்ஜே அவர்களை தான் அவங்க சேவ் பண்ணாங்க. ஸோ எதுக்கான ரீசன்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க போகிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.